அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பரமக்குடியிலிருந்து. இந்த வாரம் சந்தையில் பார்த்திங்கன்னா சரியான மழை. கரெக்டாக சந்தை கூடுற நேரத்துக்கு கரெக்டாக மழை பிடிச்சிருச்சு. குட்டிகள் இறக்க முடியாமல் முன்னாடியே வந்தவங்க அந்த 12 மணி 1 மணிக்கு வந்தவங்க அந்த செட்டுக்குள்ளே கொண்டு போய் போட்டாங்க. வண்டி குட்டியை கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்தவங்க யாரும் உள்ளே கொண்டு போக முடியல. ஏன்னா நிற்க கூட இடம் இல்லாதனால வெளியிலேயே போட்டிருந்தாங்க. மழை சரியான மழை வெளுத்து கட்டிருச்சு. அதோட குட்டிகள் பூரா நனைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா அதை பார்த்திங்கன்னா தார்பாய் போட்டு எல்லாத்தையும் மூடி வச்சாச்சு.
நல்ல குட்டியாக தான் கிடக்கு.
கிடா குட்டி, புருவ குட்டி ரெண்டு ரெண்டு ஐட்டமாக கிடந்துச்சு. அதோட மூடிட்டோம். மழை சரியான மழையாக பெஞ்சிச்சு. நல்ல மழை பரமக்குடியை பொறுத்தவரை. குட்டி இறக்கம் அதிகம், விலைகள் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. இந்த வாரம் விலைகள் அவ்வளோ வேகம் இல்லை. போன வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் விலைகள் குறைவு தான்.
வந்து பார்த்தாங்களா குட்டி?
செம்மறி குட்டி ஆனால் நல்ல தெளிவான சரக்கெல்லாம் வந்துச்சு. இந்த ரெண்டு கொஞ்ச நாளாகவே செம்மறிங்கள் எடுக்கிறவங்க நல்லா எடுக்கலாம் கொஞ்சம்.
வாங்காத ஓசியில் கொடுப்பாங்க
ஏன்னா நோன்பு வர்றதுனால எல்லாருமே முன்னாடியே எடுத்திருப்பாங்க. இந்த நீ எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுனால யாரும் தெரியல, விலைவாசிகள் கீழே தான் கிடந்துச்சு, ரொம்ப வேலை இல்லை. இது பார்த்திங்கன்னா ஆடு பொட்டையாடு நல்லா வேகமாக விற்றுச்சு. எவ்வளோ மழையாக இருந்தாலும் இதாக இருந்தாலும் பொட்டையாடுகள் வேகமாக வாங்கினாங்க. நம்மளுமே ஒரு 7 ஆடு கொண்டு வந்தோம், வரும்போதே வாங்கிட்டாங்க. இது பக்கத்து வண்டியில் கிடந்த ஆடு. ஒரு ஆடு ஒன்று 10 ரூபா கரையத்துக்கு கேட்டாப்புல.
இது வேற
நல்ல ஆடாக தான் இருந்தது. ஆனால் புடி கொஞ்சம் பத்தாத ஆடு, நல்லா வெளிச்சமான ஆடு.
ஆடு 20 ரூபா கேட்டாப்புல. ஒரு ஆடு 10 ரூபா.
ஆனால் வந்து புடி பத்தாததாக இருந்தது. அதனால் ஒரு ஆடு ஒன்று 7 ரூபா கரையத்துக்கு கேட்டாப்புல.
மழை எங்கிட்டும் போகணும்னே
ஆனால் சாரி, ஒரு ஆடு ஒன்று 10 ரூபா கரையத்துக்கு கேட்டாப்புல. அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல. அவர் 9 ரூபா கேட்டு 9 கேட்டு 10 ரூபா அப்படியே கேட்டாப்புல, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஆடை இறங்கி போயிட்டாங்க. மழை இல்லைனாலும் நம்மளால் போய் வெளியில் போய் வீடியோ எடுக்க முடியல. மழை இப்போ நல்ல மழை பெஞ்சதுனால. இது அப்படியே உள்ளே வந்து பார்த்தோம். நல்ல குட்டி, தெளிவான குட்டி, எல்லாமே கிடா குட்டி. பொட்டை குட்டியை ஒதுக்கிட்டாப்புல. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பொட்டை குட்டியெல்லாம் இப்போ ஒதுக்கி தான் எல்லாருமே விலை சொல்கிறாங்க. ஏன்னா வர்றவங்க ஃபுல்லாமே வளர்ப்புக்காரவங்க தான் எடுக்கிறாங்க. கிடா குட்டி கறிக்கடை யார் கறிக்கடைக்காரவங்க யாரும் எடுக்கிறது இல்லை. அப்படியே கேட்டாலும் கறிக்கடைக்காரங்க கீழே தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கிடா குட்டியை தான் வந்து மேக்ஸிமம் கிடா குட்டியை தான் கொண்டு வந்து விற்கிறாங்க. பொட்டை குட்டியை ஃபுல்லாக ஒதுக்கிறாங்க. அப்போலாம் நல்லா தெளிவான சரக்கு அந்த கிடக்கிறது ஃபுல்லாமே. இப்போலாம் பார்த்தீங்கன்னா உள்ளே நிற்கிது, செட்டுக்குள்ளே நிற்கிது. ஃபுல்லாக அது ஃபுல்லாமே பார்த்தா தெரியும். ஃபுல்லாமே செட்டுக்குள்ளே நிற்கிறதுனால நல்லா தெரியும் பார்த்தாவே. ஃபுல்லாமே செட்டுக்குள்ளே தான் நிற்கிது. அதனால் இது ஃபுல்லாக கொஞ்சம் நனையாமல் இருந்தது. ஆனால் வெளியே நின்றது ஃபுல்லாக செட்டு இல்லாமல் இருந்ததுனால நனைஞ்சிச்சு. நனையிறதுனால யாரும் இறக்கலை. நம்மகிட்ட அந்த தார்பாய்க்குள்ள வந்துட்டு கிடக்கிற குட்டி இது உள்ளே வந்து இப்போ இடம் இருக்கான்னு பார்க்க வரும்போது நம்ம பார்த்தது. குட்டிகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா இறங்கி இருந்தது. நல்ல கிடா குட்டிலாம் இறங்கி இருந்தது. ஆனால் வளர்ப்புக்கு யாரும் வரல. ஒரே ஒரு செட்டு மாதிரி இப்போ ஒரே ஒருத்தவங்க மட்டும் வந்தது மாதிரி தெரிஞ்சது. மித்தது அவ்வளோ யாரும் வளர்ப்புக்காரவங்க யாரும் எடுக்கலை. நம்ம குட்டியெல்லாம் வளர்ப்புக்காரங்க தான் ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போனாங்க. வீரசோளம் பக்கம்னு சொன்னாங்க அவங்க. மித்தது வந்து மித்த குட்டிகள் அவ்வளோதான் எடுத்த மாதிரி தெரியல. கறிக்கடைக்காரவங்க அப்புறம் வாங்கி விற்கிறவங்க தான் எடுத்தாங்க குட்டிகள். கிடா குட்டிகள் வந்து கிடா குட்டிகள் மட்டும்தான் நல்ல விலை. அன்னைக்கு கூட அப்பா கூட்டி போயிருந்தார் ஒரு கிராமத்துக்கு, குட்டி எடுப்போம் குட்டி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே மொத்தம் பொட்டை குட்டியும் கிடா குட்டியும் ரெண்டையும் சேர்த்தே 15,000 ரூபா விலை சொல்கிறாப்புல. ஆனால் இங்கே சந்தையில் 13 ரூபா விலை சொல்கிறோம். அதாவது கிடா குட்டியை மட்டுமே. அதுக்கே தெரிச்சு ஓடுறாங்க, எடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ மோசமாக இருக்குது சந்தையில். ஆனால் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக விலை சொல்கிறாங்க. ஒரு நேரத்தில் விட்டு வாங்கினதுனால யாருன்னு தெரியல, விட்டு கொடுக்க மாட்டாங்க. எங்கள் அப்போலாம் அன்றைக்கி போராடினார், நம்மளுக்கே சங்கடமாக இருந்தது. ஆனால் சந்தையில் அதே குட்டியை கொண்டு வந்து கிடா குட்டியை மட்டும் ஒதுக்கி 13 ரூபா விலை சொன்னோம், ஓடிட்டாங்க, நிற்கவே இல்லை. அப்புறம் கடைசியில் அப்புறம் தீர்ந்துச்சு ஒரு வகையில் அந்த குட்டியை.
பார்த்தாவே தெரியும். குட்டியெல்லாம் பொடிக்காராக இருந்தால் நல்லா அழுத்தமான கார்களாக இருந்துச்சு. இந்த குட்டி ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாம் ஒரே சைஸ் குட்டியாக இருந்தது. குட்டி நல்லா அழுத்தமான குட்டிகளாக இருந்தது. ஆனால் விலை வந்து 14 ரூபா சொல்லி 13 ரூபாயில நின்றாப்புல. ஆனால் கேட்டவங்க வந்து 12 ரூபாயில என்னமோ கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் தீரலை அது. ரொம்ப நேரமாக நின்று அவரும் எந்த குட்டியை ஓட்ட குட்டியும் சொல்லுங்கள் அவங்கன்னு தூக்கி தூக்கி போட்டாப்புல. நம்மளும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்தோம். ஆனால் விலை தீரலை. லாஸ்ட்டு ரொம்ப லேட்டாக விலை தீராமல் தான் நின்றுச்சு. ஆனால் லாஸ்ட்டில் குட்டி ஏற்றி விட்டுருந்தாப்புல. விலை தீர்ந்துச்சா என்னன்னு தெரியலை. நல்ல குட்டி. பார்த்ததில் சந்தை ரெண்டதில் கொஞ்சம் அதிகமான குட்டி கிடந்துச்சு. 35 குட்டின்னு நினைக்கிறேன். ஒன்று கூட பொட்டை குட்டி கிடையாது, எல்லாமே கிடா குட்டின்னு சொன்னாப்புல. நல்ல குட்டியாக இருந்துச்சு. பார்க்கவும் தெளிவான சரக்குகளாக இருந்துச்சு. நம்மளுக்கும் பார்க்க பிடிச்சிருந்துச்சி இந்த சரக்குலாம். அதனால் நின்று ரொம்ப நேரம் நின்று வேடிக்கை பார்த்து அவங்க வளர்ப்புக்காரங்கன்னு நினைக்கிறேன், இவங்க தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் விலை தீரலை. லாஸ்ட் முடிய தீராமே ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. விலை தீர்ந்து வாங்கின மாதிரி தெரியல எனக்கு பார்க்கையில. வேறு யாருக்கும் தீர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப லேட்டாக தான் கிடந்துச்சு, லேட்டாக தீர்ந்துச்சு. ஆனால் வேறு யாருக்கோ தீர்ந்துருந்தது, அது யாருன்னு தெரியலை. நல்ல சரக்கு. அது மாதிரி பொட்டை ஆடுகளும் காலையில் இறங்கிருச்சு. நோம்புக்கு அதிகமான கிடாய்கள் இறங்குது. பாய் அங்கே வந்து நோம்புக்கு அதிகமாக கிடா எடுக்கிறதுனால பரமக்குடி சந்தையில் அதிகமாக கிடா இறங்குது. ஆனால் விலைகள் வந்து அதிகமான விலையாக இருக்குது. அது வெள்ளாட்டம் கிடாயெல்லாம் நெருப்பாக இருக்குது, நெருங்கவே முடியல. 10 கிலோ விழுகிற குட்டி 12,000 ரூபா சொல்கிறாங்க. கறிக்கடைக்காரங்களும் குட்டியை எடுக்கவே முடியல. அதான் ரொம்ப சிரமம். குட்டியே எடுக்க முடியல. வெள்ளாட்டாங்குட்டிகள்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது கிடா குட்டிகள். ஆடுமே ஓரளவுக்கு விசேஷங்கள் தொடர்ந்து இருந்ததுனால ஆடு விலை அதிகமாக இருந்தது. இது ஃபுல்லாக பார்த்தா தெரியும். இது நம்ம கொண்டு வந்த கிடா குட்டி ஃபுல்லாக கொடுத்தது போக பிரிவு குட்டி அதை விலை கேட்டுட்டு இருந்தாங்க வியாபாரி. ஒரு வேளை தீர்ந்துச்சு. இது ஃபுல்லாமே அடுத்தடுத்து தொடர்ந்து இதே மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அவங்கெல்லாம் விலைகள் சொல்கிறது அப்படியே தெரியும். நம்ம விலைகள் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா விலையை கேட்டு போடுங்க. அது ஃபுல்லாக ஓடுறது ஃபுல்லாக லைவ். நான் லைவில் ஓடையில் விலையை நம்ம சொல்லிட்டு நிற்க முடியல, கேட்க முடியல. இந்த மாதிரி எடிட் பண்ணி நம்ம வீடியோவாக மறுபடியும் போடுறோம். அதில் கண்டிப்பாக விலைகள் சொல்லுவோம். அவங்க வியாபாரிகளும் விலைகள் வைக்கிறது கேட்கும். அதனாலேயே அந்த மாதிரி இதுகள்லாம் நான் பேசாமல் விட்டுருப்பேன். இது ஃபுல்லாமே தெரியும். அப்படியே நம்ம முக்கியமான இதில் மட்டும் எடுத்து எடிட் பண்ணி போடுவோம். லைவில் ஓடையில் ஒரு ஒருத்தர் நம்ம போய் கேட்க முடியல, நம்மளால் வீடியோ பார்க்க முடியல. ஏன்னா நம்மளும் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம குட்டிகள் வாங்கிக்கிட்டு இருக்கோம், குட்டிகள் விற்றுக்கிட்டு இருக்கனால நம்மளால் ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் லைவ் மட்டும் போட்டு விட்டுட்டு அதுக்கடுத்து எடிட் பண்ணி வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் போர் பேர் ஆனால் உங்கள் வீடியோ வந்து லைவில் ஓடிட்டு இருக்கும்போது நீங்கள் பேசவே மாட்டேன் சொல்கிறீங்க, கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. அது நம்மளுடைய சூழ்நிலை அந்த மாதிரி பேசிக்கிட்டு நிற்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் இல்லை. அப்படி இருந்தால் சில இடங்களில் பேச வேண்டிய சூழ்நிலை இருந்தால் பேசத்தான் செய்வேன். சில இடங்களில் பேச முடியாத சூழ்நிலை. நம்ம வாட்டில் நம்ம ஒர்க்கை வேறு பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் ரொம்ப கொஞ்சம் சிரமப்பட்டு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. குட்டி நம்ம குட்டி தான். 11,100 கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அந்த குட்டியை. அப்புறம் அப்பா விட மாட்டேன்னு சொல்லியிருந்தார். அவர் வெட்டுறது தம்பி தான். இங்கிட்டு நிற்கிறது நமக்கு அப்பாவுடைய நண்பர் தான். அதெல்லாம் வம்பா மழுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கிட்டு ஒரு கிடா குட்டி ஒருத்த குட்டி வந்துச்சு, அதுக்கான பேசிகிட்டு இருந்தாங்க.
ஒரு 100 ரூபா சேர்த்து விட்டுறா. ஏ உன்ன 800 தான் உன்ன. விடுனே, அப்புறம் என்ன தெரிஞ்ச விட்டு விடுறதுக்கு ஒரு 100 ரூபா சேர்த்து விட்டு விட்டு கேட்டாச்சுன்னு சொன்னா அப்புறம் என்னது?
800 வெட்டு வெட்டுறா வெட்டுறா போறா. ஏ விடுண்ணே, 800 ரூபா விடுண்ணே. ஏ விடுண்ணே, ஒரு குட்டியை வச்சு நம்ம தான் போறா.
நீ என்ன 200 பண்ணானே போப்பாண்டு. சரி போ போ. ஏய் எனக்கு விட்டு போயானே. ஏய்
எல்லா குட்டியும் போடாத, எப்படி ரெண்டு போகுது.
பேசாத. 1000 ரூபாய் ஏன் வாங்கி சமாளிச்சு போயா நீ.
ஏ விடுண்ணே, 100 ரூபாய் போட்டு தூக்கிட்டு விடுண்ணே. ஏன்னா வந்தா இப்படிதான் இருக்கு சந்தை நிலவரம். விடுண்ணே.
ஐயா தம்பி நான் சம்பாதிச்சு போறேன்டா 1000 ரூபா.
குட்டி
ஏய் நான் ஓட்டு தப்பு ஓடும் தப்பு சொல்லலையா?
குட்டி தெக்கு தெக்கு தெக்குன்னு நிக்குதே, அதை பாத்துக்கடா டேய்.
அவரை நம்மகிட்ட 10 20 வாங்குவார் வெட்டியாரத்துல.
எல்லா குட்டியும் ஏன் போட்டுட்டே ஒண்ணு நாலு குட்டி வரிசையா வாராதான் வெட்டி சொல்லி வரல.
அட ஏப்பா
நல்லா கேட்பேன் அவன் கேட்டு
போட்டிருக்கானா இல்லையா?
அவன் கேட்டது கிராவிடி தான் சேர்த்து போறக்கா கேட்டிருப்பேன்.
அது எது கேட்டானே, எது கேட்டானே அது நமக்கு தெரியாது.
சரி புடிங்க. இது இது இதா? சரி புடிங்க. கிட
நம்மட்டு இல்லை, நான் சும்மா நிற்கிறான். மொத்தமாக அடிக்க வேண்டியதானே?
மொத்தமாக அடி. இப்போ 5 15 குட்டியோட பிடிச்சிருங்க. 3 பிடிச்சி கொடுத்தா அப்புறம் எங்களுக்கு விலை போகாது.
எவ்வளோண்ணே சொன்ன நீ?
இன்னும் சொல்லலை. 3 கொடுத்தோம்னா அப்புறம் எப்படின்னா விற்கிறது? யாருக்கா ஒன்று மொத்தமாக இறக்கி விடலாம். இந்தா போய், இந்தா போய் அந்த குட்டியை பிடிச்சி கொடுமா. அந்த கயிறு கிடக்கிற குட்டியா?
அது ரெண்டு தான் கொஞ்சம் இதாக இருக்கு, பார்த்து அப்போ அதான் பிடிக்க விலைக்காது.
ரெண்டை கூட பிடிச்சி சின்ன ரெண்டையும் பிடிங்க. அது ரெண்டையும் பிடிங்க. அந்த கயிறை பிடிச்சி விடு, பிடிச்சி கொடுங்க. பிடிச்சி கொடுங்க. கையில் கயிறு ஒன்றும் இல்லை, முள்ளு குத்தி இருக்கு காலில், வேறு ஒன்றும் இல்லை. காலை பார்த்துக்கோங்க, எதுவும் இல்லை, முள்ளு குத்தி. சரி அதை பிடிங்க. ஆ ரைட்டு கேளுங்க. 12,500 கேளுங்க. கேட்குற வரைக்கும் தரம்பு.
பார்த்து சொல்ல, பார்த்து சொல்ல, என்ன கேளுண்ணே, விலை வேணே. இல்லை இப்போ ஏன்டா ஒரு 12 கிடா வாங்கினாரு, பெரு கிடா வாங்கினாரு. பார்த்து கேளுங்க, பார்த்து சொல்லுங்க.
நீங்களே சொல்லி வாங்கி கொடுங்க. இது 3 கேட்குறாரு, சொல்லி வாங்கி கொடுங்க.
இந்த கிடந்த இதே புல்லாம்
கேளுங்க, நீங்க கேளுங்க. கேட்குறேன். ஜோடி 6,000 12,500 12,500. நீங்க எவ்வளவு கேட்குறீங்களோ கேளுங்க. உங்க விலைக்கு கேளுங்க. ஏன் கேட்குறீங்க? நான் சொன்னதா நீங்க கொடுக்க போறியா? இந்த உங்க அனைவர் தெரிஞ்சு இருக்காரு.
<laughs>
புடிச்சு விட்டு பாருங்க. என்ன ஒண்ணு தானே பொடுசு.
42 ரூபா. 42 ரூபா.
40.
பட்டாடு இது பல்லு இல்லண்ணே.
நீங்க செத்த இருங்க. பல்லு இல்ல இதுக்கு பல்லு இல்ல.
எவ்வளவு நாங்க இது பண்ணிக்குவோம்? அதுக்கு மேல கொண்டு போய். ஆமா 30,000. ஆமா அப்படியே போடுங்க. 30. எது 15,000? இது எவ்வளவு? 30. 15,000 எவ்வளவு? 15,000 எவ்வளவு? 40.
ரெண்டு ஆடு
விற்கிறதுன்னா நாங்க வாங்கி விற்கத்தானே உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
நான் வேலை வித்துக்கிறேன், உங்களுக்கு கட்டாது.
இன்னும் சும்மா கூடாது. 2000 ரூபாய் சேர்த்து விட்டாங்க.
புடிச்சா தலையில் ததே.
1000 ரூபாய் குறைச்சிட்டேன்.
வராது.
1000 ரூபாய் குறைச்சிட்டேன்.
முடிச்சு விடுவேன்.
எல்லாம் ஒன்று சொன்னாப்புல தான் இருக்குண்ணே. ஒன்று ரெண்டு இருக்கத்தான் செய்யும்ண்ணே. அது இயற்கை. செம்பரியாட்டு குட்டியில நம்ம ஒன்று போல பிறக்க முடியாது. இதெல்லாம் பொடி குட்டியா? இதெல்லாம் பொடி குட்டியாண்ணே? குட்டி சுத்தமான குட்டிண்ணே. இந்த சந்தைக்குள்ளே இந்த சுத்தத்துல வந்திருக்கான்னு பார்த்தோம்.
அவனை மட்டும் வீடியோ எடுத்து தலைவரை யூடியூப்ல போட்டு விடுங்க, வருங்கால வியாபாரின்னு. இங்க வாடா தம்பி, பேச்சுல எங்கடா கத்துக்கிட்ட?
அதுமாண்டா
லைவா போட்டு விடுங்க தலைவர்.
லைவ்ல தான் ஓடிக்கிட்டு இருக்க ஐயா,
இங்க உள்ள வா, உள்ள வாடா, சும்மா வாடா.
லைவ்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நீ போட அங்கிட்டு.
எதுவுமே குட்டி குறைஞ்ச குட்டிண்ணே. எல்லாம் பம்மிக்கு இருக்கனால அப்படி உங்களுக்கு தெரியுது. வாங்கினது அவனே வாங்கின வேலை வந்தா போதும்னு நினைச்சாச்சு.
என்ன ஒன்னா வேண்டியலா?
ஆ
ஒன்னா வேண்டியா?
பயிற்சி விலை பயிற்சி.
அதான் சொல்றேன்.
இதெல்லாம் ரொம்ப இதா இருக்கு.
ஒன்று ரெண்டு இருக்கத்தான் செய்யும்.
10 கூட்டில் ஒன்று, 10 கூட்டில் 4 குட்டி இருக்குது. நீ அதுக்கெல்லாம் ஒன்றும்
அதுக்கு மேல குட்டி கிடக்குண்ணே.
தனியா காமிச்சு
என்னண்ணே ராமண்ணே?
தனியா காமிச்சு.
என்ன
போட்டு விடுங்கிறேன். உனக்கு பிடிச்சா தானே உனக்கு சம்மதம் இருந்தா
அதுக்கு வாங்கல ராமண்ணே. ராமண்ணே இல்லை, உண்மைதான். அவர் ராமன் நம்மளுக்கு தெரிஞ்சாலும்
சரி.
500 வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்க.
கேட்டுக்க, அதுக்கு என்ன பண்றது? நட்ட நடந்தேன்.
ஆமாம், நான் ஒரு குட்டியோட நான் வாங்கலை.
அந்த போலாமா? ஏப்பா, அந்த டிராக் போட்டு மட்டும் தானே
அது இருக்கு.
கறி வந்தா 10 குட்டி ஒரு 2 குட்டி போட்டு உட்காரு. என்ன எங்க ஊர் ஆடு மாதிரி தெரியுது? பொம்பளை ஆடு விட்டாத, ஆம்பளை ஆடு விட்டாத.
ஆடு என்ன சென்னையா?
ஏமாமா
ஐயா ஆடு சென்னையா?
வண்டிங்க வாங்க.
சென்னையா இல்லை?
ஆனா சம்சாரி மேத்தீங்கடா, விட்ட இடத்த விட்டு எங்கேயும் போகாது, அது வாட்டுக்கு போய். அப்புறம் நான் தெரிஞ்சுட்டேன் வாங்குறேன். என்னடா கொடுமையா இருக்கு. எத்தனை ஊர் இருக்கா பக்கத்துல, அத்தனை ஊருக்கும் போயிடும். அங்க போய் பாரு, ஆட்டுல செம்பியா நடக்கு, மலை மலையா ஆடு இருக்காங்க. 2 வேலை போட்டுக்க. நீ பாத்தியா எது வாங்கினது?
இல்லை, அங்கே அங்கே ஒரு கொஞ்சம் போல ஒரு ஆடு ஒன்று வச்சிருந்தீங்கள.
500 வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்க.
கேட்டுக்க, அதுக்கு என்ன பண்றது? நட்ட நடந்தேன். ஆமாம், நான் ஒரு குட்டியோட நான் வாங்கலை. தூக்கி போடுங்க, தூக்கி போடு, எடுக்கடா வண்டியை போட்டு. திமில்ல திமில்ல லேசா போ.
அவருக்கு 12 ரூபாய் கேட்குறாரு குட்டி. ஒட்டை குட்டி இதெல்லாம் 30 குட்டி கிடக்கு.
எங்க சமயக்காரன் வந்து அந்த பொட்டை முட்டை இதுக்குடா
சின்ன என்ன என்ன இங்கே வந்திருக்க? இது மட்டும்
அடிக்காது அடிக்க.
ஏன்னு உன் விலைக்கு
அப்படி சொன்னா எப்படியா வளர்த்து நான் கொண்டு எங்க விற்கிறது?
நாங்க விற்கிற அறுத்து விற்கிறோம்ல.
அறுத்து நீங்க கறிக்கடை வச்சுட்டு விற்கிறீங்க. நாங்க
நீங்க வளர்த்தியா விற்கணும்.
வளர்த்து நாங்க 2-3 மாதத்துக்கு வளர்த்துல விற்கணும். அந்த காசுக்கு
பாத்தியா அந்த காசுக்கு விற்கிறியா?
அந்த காசுக்கு வைப்பியா? அந்த காசுக்கு வைப்பீங்களா?
அந்த காசு தான் விற்க.
10,500 கொடுப்பீங்களா வளர்த்து?
அதெல்லாம் விற்று பார்த்துட்டு நாங்களும் வாங்கி விட்டோம். குட்டி இப்படி குட்டிலாம் வாங்கி விட்டு இப்போ தான் விற்றேன். ஒரு 7 குட்டி நின்று 3-4 நாளாச்சு விற்று. அது கூட இன்னைக்கு இந்த இப்போ காசு கொண்டாந்து சொன்னா கண்டாலுமே அவனையும் காணோம்.
நாங்களும் இப்படித்தான் கறிக்கடைக்கு வாங்கி மோலாக்கு பண்ணிட்டு. நீ வந்து
நீனு வந்து 3 சீட்டு ஆடாத, உனக்கு பிடிச்சா கேளு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓடாது ஓடாது. இல்லண்ணே, நான் 16 கேட்டேன், 18 கேட்டாச்சுனாரு.
நீ 15 கூட கேளு, பப்ளிக்ல தானே கேட்குற.
18, ஆமா 18 கேட்டாச்சுனாரு. சரி போங்க, நீங்க போய் சொல்ல மாட்டீங்க போங்க. அது பிறகு அதான் மதி. நான் நீ வாங்கி விற்கிறாள், எனக்கு 500 ரூபா செலவு இருக்கு, நான் என்ன பண்ணணும்? போங்க முடிங்க காசை வாங்கி.
ஓடாது
ஓடாது. அண்ணா அதுக்கு மேல இல்லைங்க. என்னன்னே நான் சொல்றது, நீங்க சொன்னதுனாலதான் நான் நிக்கிறேன்.
நீ வேலைன்னா விலகி
அண்ணா 25 கூட சொல்லுங்க.
அதைத்தான் சொல்றேன். இப்ப நீ 15 கூட கேளு, நான் கோவப்படலையா?
23 ரூபா சொன்னாங்க விலை.
காட்டுல மதி இருக்கு, கொண்டு வா.
ஆட்டுல மதியம் நீங்க இப்ப பாக்கையில எங்க தெரியுதுன்னே, நான் காலையில ஆடு கொண்டாந்து குமிக்கையிலே இந்த ஆடெல்லாம் விசுக்குன்னு போயிரும். இந்த ஆடெல்லாம்
எல்லாமே விசுக்குன்னே போகும்.
அது தண்ணியை போட்டு கப்பல் மாதிரி கொண்டு வருவேன். இது மேய்ச்சி வயக்காட்டு மேய்ஞ்ச வரைக்கும் வந்திருக்கு. ஒன்றும் தண்ணி கிண்ணி பாடம் காடம் போடல. புரியுதா?
அந்த கப்பல் மாதிரி கொண்டு வருவேன். காலையில இந்த ஆடை கொண்டாந்து நிறுத்தினா எப்படி இருக்கு?
கப்பல் மாதிரி அது மூத்திரமா பேஞ்சு
ரெண்டு பேரும் பார்ட்னர் தானே. நல்லா அறப்போம். அதுக்கு மேல நம்ம என்ன செய்யறது? நீங்க சொன்னதை நான் ஒத்துக்கிட்டேன். தொடர்ச்சி நான் எனக்கு மாதிரி அதான் சரி. அடுத்த ஆள் கேட்டாச்சுறான்ட்டீங்க, கேட்டாச்சுன்னா சரிண்டாச்சு. என்ன
நான் தான் சொல்லிட்டேன்ல அப்பவே, ஓட்டுக்கு மேலன்னா நான் பேசுறது மேல சொல்லிட்டேன்.
வேலைன்னா அவர் உனக்கு வாங்கி கொடுக்குறவரே சொல்லிட்டாரு. என்ன அது அவ்வளவுதான்.
இது எவ்வளவுண்ணே?
ஓட்டுக்கு மேலன்னா ரைட்.
கொடுக்குறியா எனக்கு? சந்தை சூட்டா இருக்குல்ல, சந்தை சூட்டா இருக்குல்ல.
உனக்கு ரெண்டா சந்தை சூட்டாந்தா
16 கொடுப்பீரா சொல்லி பேசி வந்துடுறேன்.
நான் கேட்கல உன்ட்ட.
ஓடிட்டு ஓடிட்டு.
லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு.
அதுல ஒரு லட்சம் சம்பாரிச்சு போடுறீங்களா?
சரி, காசு கையில கொடுத்துருவோம். நம்ம கேட்குற விலைக்கு கொடுக்குறாங்களே. அண்ணே, ரொக்கத்தை கட்டிடுவான்,
ஐயோ, எங்க அக்கால தான் கட்டி கொடுக்குறாங்க.
ரொக்கத்தை கட்டிடுவான். நம்ம கேட்குற விலைக்கு கொடுப்பாருங்க.
என்ன எவ்வளோடா செட்டி தர? 12.5 குடுறா. எவ்வளோ ஆடா? கீழே எல்லாம் என்னைக்கு வர்ற? 10,000க்கு இல்ல ஆடு. டேய், ஆட்டை எடைக்கு விலையா கேள்றா, விளையாட்டு கேள்வி கேட்காம. ஒரு ஆடு 10,000 எடைக்கு, ஒரு ஆடு எடைக்கு 10,000. நானே தானே காமிக்கிறேன், நீ என்னடா காமிக்கிற புத்துரா? கல்யாணக்காரனா இருந்தா இது தெளிவு இருக்குன்னு சொல்லிடுவான். என்ன முத்தவர சொல்றியா? கல்யாணக்காரனுக்கு அது கெட்டி, கறிக்கடைக்காரனுக்கு அது எடைக்கு பத்தாது. உன்கிட்ட சொல்லி நேரடியா தானே சொல்றேன், அந்த ஒரு ஆடு எடைக்கு பத்தாது.
16,250 ரூபா கேட்கிறாரு.
சொன்னது 16,500.
அவர் 32 கேட்கிற, 250 ரூபா சேர்த்து தர மாட்டேங்கிறாரா?
தாங்காதியா, தாங்காத தம்பி. வண்டி வாடகை இருக்கு. அனுசரிச்சு பண்ணி முடிச்சு நீ தான் உழப்புறியா பாரு. முடிஞ்ச வியாபாரம்
எடை
தீர்த்து விடு, அவ்வளவுதான். நான் உனக்கு வேணாம்னு சொல்லல, தீர்த்து விடுங்க, அவ்வளவுதான்.
எடை போட்டு நீ எடையை போட்டு காசு கொடு.
தீர்த்து விடுங்க, அவ்வளவுதான்.
எடைய கணக்கு பண்ண மாட்டேன். கிடா எத்தனை எடை வரும்?
முதல்ல வரைச்சா
நீ அதுக்கெல்லாம் முடிச்சுருந்தா
அடுத்த ஆள் கேட்கிறாரு.
எந்த கிடா 20
16,250 ரூபா கேட்கிறாரு.
கொடுத்தாரு.
எவ்வளவு சொல்லுண்ணே?
எதுவுமே பார்க்க வேணாம், விடு.
செலவாசி
நான் கிடாய்க்கு ஒரு கிடாய்க்கு 1200 செலவு வச்சு கொண்டு வந்திருக்கேங்க. நீங்க என்ன போயிட்டு
12 ரூபாய்க்கு கீழே கொடுக்க கூடாது. உக்காண்டுதேன்.
ஏன்னா இந்த கடை இந்த தருவனா 40 ரூபாய் கிடையாது. இல்லண்ணே, இந்த கடை சோழி 35 ரூபாய் கொண்டு தந்துடுவோண்ணா. 35 ரூபா கொண்டு தந்துருவாண்ணா. இந்த
ஏ புடி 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 புடி.
பணம் பாக்கி விட மாட்டேன்.
ஆமா, இன்னும்
அவன்கிட்ட வாங்கினா எப்பவுமே போய் சொல்ல மாட்டேன். 13,500க்கு 13,500 சொல்றேன். சரியான இடம் தந்துட்டு கட்சி எடுத்தாரு. சரியான உயரம் 500 ரூபா எடுத்துக்கிறாரு. ஆமா, நான் 22,000 எவ்வளோ?
உங்களுக்கு தெரியும் யூடியூப்காரருக்கு. நான்லாம் யூடியூப் கொடுப்பேன்.
அவர் யாரு? நான் பேச பேச பதிவு பண்ணிட்டே இருக்காரு. அது வேற, என்ன தெரியாது, இது வேற.
இது போயிட்டு போகுது, இது போய் என்ன பண்ண போகுது? யூடியூப்காரன் என்ன சொல்லுவேன்? நான் யூடியூப்காரன்ட்டே சொல்லுவேன், உனக்கு நான் பேட்டி கொடுக்கறது பிடிக்குது, ஆனால் ஏன் மூஞ்சியை காட்டக்கூடாது. நான் அப்புறம் பட்டிக்காட்டில் கிடாய் வாங்க முடியாது. ஏன்டா
மூஞ்சி போகணும் கிடையாது. கடா நான் தீர்த்து விடுறாங்க.
ஓகே. ராஜானு குடு.
ராஜான்னு நாங்க ஆனே வாங்கினேன்.
பிடிங்க, நீங்க சொன்னீங்க பிடிங்க, உங்க ஆளுக்கு வெட்டுங்க. குடு அவருக்கு.
அவருக்கு தானே வாங்கிட்டு வந்திருக்கேன், எனக்கு அதுக்கு
உங்களுக்கு வேணுமா வேணாமா? வேணுமா வேணாமா? அப்புறம் நீங்கள் நம்ம சொந்தக்காரங்க தான் சொல்கிறோம். நீங்கள் சொன்னீங்களா வேணா நான் பிடிச்சிக்கிறேன் அப்படின்னீங்களா?
சொன்னோம்ல, அதை விட்டு பிடிச்சி இங்கே கிழக்க வந்துருச்சுல்ல. அப்புறமா
அப்புறம் இவர் கொண்டு வரலன்னாலும் அவன் ஒரு மாதிரியா நினைப்பான். நீ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்தா
கேட்டுக்கிற முடியாது, ஆள் வராம வாங்குறீங்க, கேட்டுக்கிற முடியாது. அவ்வளோ நாளைக்கு வேலை.
இப்போ என்ன உனக்கு வேணுமா வேணாமா? போய் வீயா போயாடி எதுவும்
இந்தா நிற்கிறாங்க.
இது என்ன பேச்சு பேசுறியா?
என்ன சொன்னேன்?
இது என்ன பேச்சு பேசுறியா?
ஆள் வராம வாங்குறா.
இது என்ன பேச்சு பேசுறியா?
என்ன என்ன
கேட்டுக்குவா, கேட்டுக்குவா.
போச்சு?
அண்ணன்
44 44 44.
சின்ன பிள்ளை, ஒரு சின்ன பிள்ளையா அந்த புண்டை பேசக்கூடாது.
ஆள் வர வாங்குறோம்னா நீ தலையிடாத.
அதெல்லாம் என்ன தெரியாது.
அவர் அப்பவே அப்படி கிடையாது.
யாரு? வந்தாலும் யாரு? எங்க அண்ணன்.
இது என்ன பேச்சாது?
அதெல்லாம் தப்பு. அந்த புண்டைனா பேசக்கூடாது.
சரி போப்போம்.
அது என்ன செத்த உண்டா? நான் போய் 2000 சேர்த்து கேட்கிறேன் ஒருத்தன். வித்தனா விடுவியா?
ஏ எதுக்கு பின்னாலே காசு விடணும்ல, அவ்வளோ இடத்த விட்டு மாத்தி வந்துடலண்ணா.
அந்த அதெல்லாம் பேச மாட்டேன். நீ என்ன பேச மாட்டேன்? அது தப்பு. அது அவர் சின்ன பிள்ளையா, நம்ம சின்ன பிள்ளையா, நீங்க சின்ன பிள்ளையா?
44க்கு தீர்த்து விட்டாங்களாம். 44.
எல்லாம் புரியணும்.
நான் கேட்டால் 45 கேட்டாச்சு அப்படின்னு சொல்லி 55,000 சொல்லி.
போல வம்படி பண்ணி வாங்கினா அதெல்லாம் தப்பு.
வாங்க கணேச,
அது நடக்கிற பேச்சு கிடையாது.
கேட்டுக்கிட்டே காசு கொடுப்போம்னு சொன்னேன்.
அதுனா பேசக்கூடாது.
பாட்டிக்கு போன
அங்கனே பேசணும் இல்லையா?
கணேச இங்க வாங்க. கணேச சரிங்க வாங்க.
அங்கனே பேசணுமியா?
நான் சொல்ற கேடு வேணுமா வேணாமா?
அங்கனே
மனுஷன் வேணுமா வேணாமா?
இது
மனுஷன் ஒருத்தன் தவறிட்டா உடனே இது பண்றதா?
என்ன சொல்றியா?
நான் சொல்றது கேட்கணும்.
என்ன சொல்றியா?
மனுஷன் வேணுமா வேணாமா?
வேணும். அது என்ன செய்யணும்?
அவன் பாத்துக்குவாங்க.
ஏரியா இங்கன வாங்குற, இங்கனே கேட்கணும்.
ஏ இரியா,
ஐயா கிடா பிடிக்கல, எனக்கு வேணாம்ப்பா சாமி, எனக்கு
நீ யார் வாங்குறியா?
பாட்டால பச்சு விட மாட்டியா?
அது தப்பு. அங்கனே கிடா பேச முடியாது.
இல்ல.
என்னைக்கு மனுஷன் வேலை நினைச்சுக்க.
அந்த புண்டை கிடாய பிடிக்க மாட்டேன், கிடா வச்சுக்கயா.
சரி அப்ப போயிட்டு வாங்க.
போங்கடா, வாங்கிக்கிறேன் போ.
பிடிப்பா.
அது என்ன செத்த உண்டை பத்தி?
ஏ
இவர் சின்ன பிள்ளையா, நான் சின்ன பிள்ளையா, சின்ன பிள்ளையா?
என்னடா
கிடா பேசி வாங்கிட்டு வந்தாச்சியா?
ஏய் அரை மணி நேரத்துக்குள்ள என்ன அப்படி?
நான் சொல்ல கேளுங்க.
அவர் தான் கேட்டார் 20க்கு, அவர் 21. எதுக்கு 500? என்ன செய்யணும்? விளையாடு பண்றியா? எப்படி 3 சீட்டு விளையாடுங்க?
வாடா டேய் வாடா, நீ போடா.
கொடுக்க முடியாது. 21 சொல்ல விடுவே.
நீ எல்லாத்தையும்
21 புடிச்சு வச்சா நான் இல்லை. எது 200 ரூபா 100 ரூபாய் ஐயா, நீ
நீ விடுக்கல என்ன சொல்றீங்க? விற்கிறத கெடுக்காதியா?
எடுக்கல.
இதை கொண்டு போய்
எனக்கு நீ ஓட
கொண்டு வா பண்டையா.
போட்டு
மாப்பிள்ள அங்க
நான் உனக்கு 1000 ரூபாய்
சும்மா இந்த வளர பத்தி எழுப்பிருக்காங்க.
தம்பி, நீ ஏன் தம்பி
என்ன ஆளை பத்திர மூஞ்சி வாங்க வாங்கி இப்போ கூட்டம்
ஆறு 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 இவர்
கேளு, 6 ரூபாய் 2 கிலோ 2 கிலோ 2 கிலோ சொல்லு.
ஆறு
மாத்தி நான் பேசி நானு
தம்பி, நீ நினைக்கிறபடி இந்த திருப்பி பேசாத, திருப்பி பேசாத.
என்னைக்குமே வந்து நம்ம காமி பாப்புல கிடையாது. வேற ஆட்டுக்காரன் சும்மா ஒரு கணக்கு வேணுமா?
அது என்ன பேச்சு பையனா? அவர் கோவால 21ன்னு புடிச்சுக்காங்கிறாரு.
அப்ப அவரே கொடுக்கணும் கோவத்தையா?
என்ன இவர் என்ன சொல்றாரு? நான் 24ல குறைஞ்சு இல்லைங்கிற, 24ல குறைஞ்சு இல்லைங்கிற, என்ன பையனா வாங்கினது 24.
கபடி கூட குத்திச்சுன்னா இது வேற கொஞ்ச நாளைக்கு இருக்கிறது. நான் சொல்றேன் கேட்கல.
விற்க முடியாது, சந்தை விற்கல எங்களுக்கு.
ஆமா விடுங்க, சந்தோஷமா விடுங்க.
24 வாங்கினது.
விற்கல ஆளு.